அனுரவும் வைத்தியர் அர்ச்சுனாவும் தமிழர்களுக்கு தேவையானவர்களா? அரசியல் ஆய்வாளர் கேள்வி. வடக்கு கிழக்கில் tamil போலீசாரை நியமிக்க அனுர அரசு நடவடிக்கை. கொழும்பு வைத்தியசாலையில் திருட்டு, வைத்தியராக வேடமணிந்து ஆண் தாதி கைது. தமிழர் பகுதியில் நீர்நிலைக்குள் வீழ்ந்து 1.5 வயது குழந்தை பலி. துமிந்த சில்வாவிற்கு விசேட வசதிகள் வழங்கப்பட்டுள்ளனவா? புகைப்படங்கள் வெளியாகின. கிளிநொச்சியில் மின்சாரம் தாக்கி ஒருவர் பலி.
2009ஆம் ஆண்டின் பின்னர் வடமாகாணத்தில் ஊழல், நிர்வாக சீர்கேடு, வாழ்வெட்டு கலாச்சாரம் என்பவை அதிகரித்துள்ளதாகவும் அதை ஒழிக்க அனுர தேவை என்றும் கேள்வி கேட்பதற்கு அர்ச்சுனா எம்பி போன்றவர்கள் தேவை என்றும் கனடாவைச் சேர்ந்த அரசியல் ஆய்வாளர் கிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வடக்கு கிழக்கு மக்களின் அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுப்பது மட்டுமின்றி பொருளாதார முதலீடுகள் செய்யும் அதிகாரங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு அனுர அரசு முயல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பூகோள சர்வதேச அரசியலில் சிங்கள தேசம் சின்னாபின்னமாகி உள்ளதாகவும் சிங்கம் சுண்டலியாக மாறிவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முள்ளிவாய்க்காலில் தமிழர் ராணுவ பலத்தை இழந்தாலும் அரசியல் பலத்தை மீட்டுக் கொண்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுர சீனா மற்றும் இந்தியாவை திருப்திப்படுத்தினால் தன்னை தக்க வைக்க முடியும் என்று நினைப்பதாகவும் அதுதான் அமெரிக்காவின் அருகம்குடா பயண எச்சரிக்கையின் எதிர்விளைவு என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகளவு தமிழர் போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள போலீஸ் வெற்றிடங்கள் tamil போலீசாரை வைத்து மிக விரைவாக நிரப்பப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: இலங்கையின் அனைத்து பகுதிகளைப் போலவே வடக்கிலும் எந்தவொரு அரசியல் தலையீடும் இல்லாமல் போலீசாரால் பணியாற்ற முடியும். கடந்த காலங்களைப் போலல்லாமல் போலீசாரின் சுதந்திரமான செயற்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். சட்டத்தின் அடிப்படையில் செயற்படுத்துவதற்கு போலீசாருக்கு முழுமையான சுதந்திரம் உண்டு. சட்டத்தின் அடிப்படையில் செயற்படும் போது போலீசாருக்கு ஏதேனும் அழுத்தம் முன்வைக்கப்பட்டால் அது தொடர்பில் எனக்கு தெரிவியுங்கள். நிச்சயம் நான் அதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வேன். tamil மக்கள் அதிகளவில் வாழும் பகுதிகளில் tamil போலீசாரை நியமிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கில் இருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அத்துடன் வடக்கில் நிலவும் இதர பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவை தொடர்பிலும் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைத்தியர் என கூறி பெண்ணிடம் இருந்த தங்கப் பொருட்களை அபகரித்த ஆண் தாதி ஒருவரை மருதானை போலீசார் கைது செய்துள்ளனர். வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வரும் தனது தாயாரை பார்க்க வந்த பெண்ணிடம் இவ்வாறு மோசடி செய்துள்ளனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தாதியாக பணிபுரியும் பொலனறுவையைச் சேர்ந்த 42 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தங்கத்தை பறிகொடுத்த பெண்ணின் தாயார் கடந்த ஒரு மாத காலமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் நோயாளியை பார்க்க வந்துள்ளனர். அதன்போது நோயாளர்களை பார்வையிடும் வைத்தியர் போல் வந்த சந்தேக நபர் முறைப்பாட்டாளரின் தாயின் பதிவுகளை சரிபார்த்து அவரின் உடல்நிலைக்கு ஏற்ப ரத்தம் வழங்க விரும்புவதாக தெரிவித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர் இந்த இரண்டு பெண்களில் ஒருவரிடமிருந்து ரத்தம் எடுக்க விரும்புவதாக கூறி அவர்களை ஒரு வார்டுக்கு அழைத்துச் சென்று ஸ்கேன் செய்ய அனைத்து தங்கப் பொருட்களையும் கழற்றிச் சொன்னதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் தனது தங்கப் பொருட்களை தனது சகோதரிக்கு கொடுக்க விரும்புவதாக அந்த பெண் கூறிய போது சந்தேக நபர் தனது சகோதரி வார்டுக்கு வெளியே இருப்பதாக கூறி குரல் பதிவை போலியாக வெளியிட்டுள்ளார். பின்னர் குறித்த பெண் தனது தங்கப் பொருட்களை குறித்த நபரிடம் ஒப்படைத்துள்ள நிலையில் சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலையில் இருந்த வைத்தியசாலை பாதுகாப்பு அதிகாரிகளிடம் கூறியதை அடுத்து சந்தேக நபர் குறித்த விவரங்களை தெரிய வந்துள்ளதுடன் மருதானை போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் கடந்த காலங்களிலும் வைத்தியர் போன்று நடித்து இவ்வாறான மோசடிகளை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மாளிகாந்த நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மத்திய கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சுகத் கலகமவின் படிப்புரையின் பிரகாரம் மருதானை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதம போலீஸ் பரிசோதகர் குமாரு அபலதொடுவ உள்ளிட்ட அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நீர்நிலைக்குள் வீழ்ந்து 1.5 வயது குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு போரதீவு பற்று இளைஞர் விவசாய திட்டத்தில் நேற்று காலை நீரோடையில் வீழ்ந்து குறித்த குழந்தை உயிரிழந்துள்ளது. முருகேசி விகான் எனும் 1.5 வயது ஆண் குழந்தை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த நீர்நிலைக்கு அருகிலுள்ள வீட்டிலிருந்து குழந்தை தத்தி நடந்து வந்து நீரோடைக்குள் விளையாடி கொண்டிருந்த போது நீருக்குள் வீழ்ந்துள்ளது. குழந்தை மீட்கப்பட்டு பழுகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் இடைவழியில் உயிரிழந்துள்ளது. பிரேத பரிசோதனைக்காக குழந்தையின் சடலம் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகளை வெல்லாவெளி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள துமிந்த சில்வாவுக்கு சிறைச்சாலை வைத்தியசாலையில் விசேட வசதிகள் வழங்கப்பட உள்ளதாக வெளியான செய்திகளை மறுத்துள்ள சிறைச்சாலை திணைக்களம் துமிந்த சில்வா சிகிச்சை பெற்று வரும் விடுதியில் புகைப்படங்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளது.
துமிந்த சில்வா சிறைச்சாலை வைத்தியசாலையின் விடுதி இலக்கம் 3இல் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் மேலும் 50க்கும் மேற்பட்ட கைதிகள் அங்கு சிகிச்சை பெற்று வருவதாகவும் சிறைச்சாலை ஆணையாளர் ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க கூறுகிறார். துமிந்த சில்வாவை முதலில் சிறைச்சாலைக்கு மாற்றிய போது சிகிச்சை அளித்த விசேட வைத்தியரின் ஆலோசனையின் பேரில் துமிந்த சில்வாவை மருத்துவ கண்காணிப்பின் கீழ் சிகிச்சை அளிக்குமாறு ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையின் பணிப்பாளர் பரிந்துரை செய்ததாக ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். துமிந்த சில்வா தற்போது சிறை வைத்தியர்களின் கண்காணிப்பில் உள்ளார். மேலும் துமிந்த சில்வா தொடர்ந்தும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற வேண்டுமா என்பது தொடர்பில் சிறைச்சாலை திணைக்களம் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நிலைமையை மதிப்பிடுவதற்கு மருத்துவ குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சிறை திணைக்களம் மேலதிக நடவடிக்கையை மேற்கொள்ளும். கடந்த காலங்களில் துமிந்த சில்வாவுக்கு விசேட வசதிகள் வழங்கப்படுவது தொடர்பில் விமர்சன செய்திகள் வெளியாகியிருந்தன. அந்த செய்தி வன்மையாக நிராகரிக்கப்பட்டதாகவும் இந்த கைதிக்கு அவ்வாறான விசேட வசதிகள் எதுவும் வழங்கப்படவில்லை எனவும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி திசாநாயக்க வலியுறுத்துகின்றார். இவ்விடயம் குறித்து அறிய 2 முதற்கட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் இட ஆய்வுகள் மற்றும் முதற்கட்ட விசாரணை அறிக்கைகளின்படி குறித்த கைதிக்கு தனியான கழிவறையோ அல்லது விசேட வசதியோ செய்து கொடுக்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. அறுவடை இயந்திரத்தை நீர் சுத்திகரித்த குடும்பஸ்தர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு கிளிநொச்சியில் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முரசுமோட்டை கோரன்கட்டு பகுதியில் நேற்று மாலை அறுவடை இயந்திரத்தை நீர் மூலம் சுத்திகரிப்பில் ஈடுபட்ட போது குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் வைரவர் கோவிலடி பிறந்தனைச் சேர்ந்த 31 வயதான பிரான்சிஸ் ரஜீவன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையே உயிரிழந்துள்ளார். உறவினர் ஒருவரது வீட்டில் வைத்தே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.